புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி புவியாகி வாழ வைத்தாய். கல்லான உருவமோ கனிவான உள்ளமோ நிலையான சதுர்வேதமே. கருணை பொழி குழாநிலையில் கண் கொண்ட பெருமானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஆதிகருமல ஆக்கரிச்ச வீரமல நாகமல தோகமல நாற்புறமும் சூழ்ந்தமல பக்கப்படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல வீரமலக்காடு விராலிவனச் சோங்கு விட்டு நீ விருது பெற்ற சந்நியாசி காரி குதிரை கட்டி கமண்டலங்கையில் எடுத்து காராளச் சீம நோக்கி கடுகியே வரவேணும். கட்டியத்து குப்பா கார்வேம்பு செல்லையா செல்ல செருக்கா செஞ்சேரி மன்னானி முத்தூரு சீமை விட்டு வந்து இங்கே இந்நேரம் வாழ்த்தி அருள வேண்டும் ஐயா. ஆநாடு கோநாடு அழகு பொன்னி வளநாடு திருக்காம்புலியூர் சின்ன பொன்னி வளநாடு வளநாட்டை கட்டியாண்ட வரகுண்ணா பெருங்குடியான் பொன்னரும் சங்கரும் பொற்கொடியால் தங்கமும் வந்திருந்து எங்களை வாழ்த்தி அருள வேண்டும் அம்மா, வாழ்த்தி வேண்டுமம்மா. திரிபுரம் எரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே உனை துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாலி மீதிலேறும் அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோமே. தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.